அதிமுக பூத் கமிட்டி பயிற்சி முகாம் வாடிப்பட்டியில் ஆர் பி உதயகுமார் ஆலோசனை. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆர் பி உதயகுமார் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்தும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். குறிப்பாக எஸ்ஐஆர் குறித்து நிர்வாகிகளுக்கு விரிவான விளக்கங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இப்பயிற்சி முகாமில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான மாணிக்கம், கருப்பையா, தமிழரசன், ஐ மகேந்திரன், சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் வாடிப்பட்டி முன்னாள் சேர்மன் ராஜேஷ் கண்ணா, ஒன்றிய செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சாந்தி, மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் வாவிடை மருதூர் ஆர் பி குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் மூடுவார்பட்டி ஜெயச்சந்திரமணியன், இளைஞர் பாசறை மாவட்ட துணைச் செயலாளர் மணிமாறன், குருவித்துறை வழக்கறிஞர் காசி மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசும்போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சோழவந்தான் தொகுதியில் அதிமுக எண்பது சதவீத வாக்குகளை பெற்று பெருவாரியான வெற்றியை பெற வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
எல்லாரும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், யாரும் மிட்டா மிராசு ஜமீன்தார்லாம் இங்கே கிடையாது. அந்த நெல்மணிகள் விளைவிக்கிறதுக்கு அந்த விவசாயி என்ன பாடுபட்டிருப்பான், என்ன ஒரு ஆணவம். நேரடி நெல் கொள்முதல் நிலையம் நாற்பத்தி ரெண்டு திறந்தாச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிக்கிறார். ஆனா இங்க பார்த்தா திறந்த நேரடி நெல் கொள்முதல்ல கொள்முதல் செய்யலை, ஒரு கடமைக்காக செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு அச்சம் இல்லை. எப்போது மக்கள் மீது அச்சம் இல்லாமல் அரசியல்வாதிகள் இருக்கிறார்களோ அங்கே ஜனநாயகம் செத்துவிட்டு சர்வாதிகாரம் தலை தூக்குகிறது என்பதை நீங்கள் எச்சரிக்கையாக அறிய வேண்டும். மக்களுக்கு பயப்படணும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்கள் சக்திக்கு பயப்படணும். மக்கள் சக்தியினுடைய வலிமை கண்டு பயப்பட வேண்டும். நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எல்லா பத்திரிகையிலும் அன்னைக்கு வருது. சட்டமன்ற உறுப்பினர் அன்னைக்கு மாணிக்கத்திலிருந்து ரவிச்சந்திரன், கருப்பையா, தமிழரசன், சரவணன், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மகேந்திரன் உள்ளிட்ட நாங்க போய் சொல்றோம். அடுத்த நாள் பத்திரிகையில வருது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்றோம். ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா இருபது நாளா அது கொட்டி கிடக்கு. இது என்ன கொடுமை? இது என்ன ஜனநாயக நாடா, சர்வாதிகார நாடா? கேட்டா முதலமைச்சர் வர்றாருன்னு மாவட்ட அமைச்சர் இருபது நாளா உத்தங்குடியில படுத்து கிடக்கிறாரு. இங்க நெல் அள்ளுறதுக்கு நாதி இல்லை.
இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துல ஒரு பெண் குழந்தை பன்னெண்டாவது படிக்கிறான். அவ பாட்டுல அப்பா அம்மா சொல்றதை கேட்டு போறான். அதுல ஒரு பையன் கஞ்சா போட்டுட்டு என்னை காதலிக்கணும்னு சொல்லிட்டு பச்சையை குத்திட்டு பின்னாடியே அலைஞ்சிருக்கான். அந்த பொண்ணு அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணை கஞ்சா போட்டு குத்திய கொன்னேட்டான். இது என்ன மாதிரி கொடுமை பாருங்க. பெண்களுக்கு எங்கேயாவது பாதுகாப்பு இருக்கா? குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? எப்படி நம்ம பிள்ளைய பெண் குழந்தை, இப்ப நான் எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க, எத்தனை பேர் பெண் குழந்தை இருக்கிறாங்க, எப்படி பாதுகாப்பா போறது? கஞ்சா, போதை, அபின், பெத்தபெட்டமின் என்று பேரே வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குது. ஒரு மிகப்பெரிய பேர் ஆபத்து இந்த நாட்டுல சூழ்ந்திருக்கிறதை நீங்க உணர்ந்துக்கணும். இதை நான் மிகைப்படுத்தி சொல்லல, எல்லாமே அரசியல் ஆதாயம் தேடுவதில் தான் ஸ்டாலின் கவனம் செலுத்துறார். வாடிப்பட்டி வடக்கு ஒன்றியம் காளிதாஸ் பொறுப்பேற்றதிலிருந்து எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக எண்பது சதவீதம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்கு.